சமுதாயத்துக்காக ஒன்னே ஒன்று நாங்கள் கேட்டுக்கிறோம். அண்ணனுக்கு இந்த மீனால பொரிச்சு குழம்பு வச்சா கொடுக்கணும். அது எங்களுடைய வேண்டுகோள். நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்க எங்க சமுதாயமே சந்தோஷப்படும். நாங்க இன்னைக்கும் எப்பவுமே நாங்க பெருமையா சொல்றது, எங்க குடும்பங்கள்ல விஜயண்ண படம் வந்துச்சுன்னா எங்க ஊர்ல 4 வேன் 5 வேன் பிடிச்சி நாங்க வந்து டவுனுக்குள்ள போய் படம் பார்ப்போம். அப்படி வந்து நாங்க வந்து வெறியா இருக்கோம், தீவிரமா இருக்கோம். நீங்க யாரும் நம்பலண்டா நான் வந்து ஒரு வீடியோவை நான் எடுத்து காமிக்கிறேன். எங்க ஊர் மக்கள் வந்து விஜயண்ணா பேரை வந்து அவங்க சொந்த பேர் கூட வைக்க மாட்டாங்க, அந்த படத்தோட பேரை தான் நாங்க வச்சிருப்போம். அவ்வளவு கெத்தா நாங்க வந்து எங்க பேர் பிகில் வெள்ளம் போது அவன் பாருல மீனை பிடிச்சிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. பிகில் வெள்ளத்துல மீனை பிடிச்சிட்டு வந்துட்டான், சர்க்கார்ல இன்னைக்கு வந்து சரியான பாடல அப்படிம்பாங்க. அதுதான் பேர். அந்த சமாட்டியோட பேர் கூட சொல்ல மாட்டோம் நாங்க. அவ்வளவு கெத்தா இருக்கும். நாங்க இன்னைக்கு விஜயண்ணாவை பாக்குறதுக்கு, அப்பா அம்மாவை பாக்குறதுக்கு நானா கொடுத்து வச்சிருக்கணும். நாங்க வந்து ஒவ்வொரு டைமும் விஜயண்ணாவை நேரில் போய் பார்க்கணும் பார்க்கணும் ஆசைப்பட்டு வீட்டு வாசல் முடிய போயிட்டு வருவோம். அந்த வாய்ப்பு வந்து எங்களுக்கு அமையல. அப்படி ஒரு வாய்ப்புலாம் அமைஞ்சிச்சுன்னா எங்க வாழ்க்கையவே அப்படியே விஜயண்ணாக்கு அர்ப்பணிச்ச மாதிரி தான் எங்களுக்கு. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு எனக்கு. இந்த ஸ்டேஜ்ல எப்படி பேசணும்?
சோ உங்க கையால இத வந்து நீங்க சாருக்கு கொடுத்துருங்க. கண்டிப்பா இது வீட்டுக்கு போகும். இது குழம்பாகி அண்ணன் சாப்பிட்டு அவங்க வந்து சொல்லுவாங்க உங்ககிட்ட.
அது ஒப்பிக்க முடியாது.